யாழ்ப்பாணம் அல்வாய் வடக்கை பிறப்பிடமாகவும் அல்வாய் வடக்கு, Canada ஸ்காப்ரோ, ஒன்டாரியோ ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த தங்கமுத்து கனகரத்னம் அவர்கள் 14/6/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னையா செல்லாச்சி தம்பதிகளின் அருமை மகளும், ஐயாத்துரை நாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், பவானி, முகுந்தன், சதீஸ் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், புவிதரன், நளாயினி, காயத்ரி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான நாகம்மா, கந்தையா, சின்னத்தம்பி, ராசம்மா, முத்தம்மா ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பூரணம்மா, நவரத்னம், அரியரத்னம் மற்றும் பரமேஸ்வரி, காலம் சென்றவர்களான பொன்னையா, சின்னத்தங்கம், கனகம்மா, சின்னத்தம்பி, தியாகராசா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மீரா, பூமிகா, கஜன், அருண், மதுரா, சந்தோஷ், அபிலாஸ், பிரணீஸ் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.